எங்களது ஒற்றுமையை காண்பிப்பதனூடாகத்தான் உலக நாடுகள் எங்களை திரும்பி பார்க்கும். ஆகவேதான் நாங்கள் பொது வேட்பாளரை நாங்கள் இந்த தேர்தலில் நிறுத்தப் போவதாக பல கட்சிகளுடைய பிரமுகர்கள் கூறியிருந்தாலும் திரு சித்தார்த்தன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்கள் வவுனியாவில் தங்களுடைய கட்சியினுடைய ஒரு நிகழ்வு ஒன்றிலே இந்தவாறான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில தமிழ் மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை காண்பிப்பது என்கின்ற விடயம் வந்து திரு பொன்சேகா அவர்களும், ஃபீல்ட் மாஸ்டர் இராணுவ தளபதி முன்னாள் இராணுவ பொன்சேகா அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இராணுவம் மீது தமிழ் மக்களுக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் தனக்கு 2010ஆம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு இவ்வாறான வாக்குகளை அளித்திருக்க மாட்டார்கள் என்ற கருத்தையும் சொல்லியிருந்தார்கள். அதே போன்று மைத்ரிபால சிறிசேன அவர்களும் தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய வாக்குகளால் வெல்லப்பட்டார் என்ற கருத்தை அங்கே மற்ற தரப்பில் போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ச அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்களுடைய ஒற்றுமை என்கின்ற ஒரு நாகாஸ்திரத்தை கையில் எடுத்து அதை சர்வதேசம் பார்க்க போகின்றது, உலக நாடுகள் பார்க்க போகின்ற என்கின்ற ஒரு கருத்தை சொல்வதனூடாக தாங்கள் அடைகின்ற எண்ணங்களை, சிந்தனைகளை இவ்வாறானவர்கள் அடைய முற்படுகின்றதற்கான கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். இப்பொழுது தேர்தல் திணைக்களத்துக்கு முழுமையான அதிகாரங்களும் கிடைத்திருக்குது. ஜனாதிபதி தேர்தலை எந்த நேரமும் அறிவிப்பதற்கான அங்கீகாரம், அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே கடந்த 17ஆம் தேதி நள்ளிரவிலிருந்து கிடைத்திருக்கின்றது. ஆகவே அந்த வகையில தேர்தல் எப்போதும் அறிவிக்கப்படலாம் என்ற சூழலும் நிலவுகின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் அவர்கள் தங்களுடைய பொது வேட்பாளர் யார், தமிழ் பொது வேட்பாளர் யார் என்பதை இன்னும் அவர்கள் சொல்வதற்கு தயக்கத்தில் தான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவ்வாறான ஒன்று அறிவிக்கப்படுவ தங்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுமா இருந்தால் அதே ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கின்ற கோஷ்டி மோதல்கள், அணி மோதல்கள், அணிகளாக செயல்படுகின்ற தன்மை இன்னும் விஸ்வரூபம் எடுத்துரும் என்பதற்காக இறுதி வரையும் அவர்கள் அதை வெளியிடாமல் வைத்திருப்பதும் இங்கு பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த சர்வதேசம் பார்க்கின்றது அல்லது உலக நாடுகள் பார்க்கின்றது, புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்றவர்கள் இவ்வாறு எங்களுடைய தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை பிரச்சனையில் ஒரு விமோசனமான தன்மையை ஏற்படுத்தப் போவதில்லை. எங்களுடைய விகிதாசார ரீதியிலும் நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் எவ்வாறு அமையும் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். பல்வேறு நிபுணர்கள் இருக்கின்றார்கள், ஆய்வாளர்கள் இருக்கின்றார்கள், அரசியல் விமர்சகர்கள் இருக்கின்றார்கள், அரசியல் ஆய்வாளர்கள் இருக்கின்றார்கள், எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனாலும் இவ்வாறு பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை வந்து அவர்கள் இப்பொழுது சொல்ல முனைவது வந்து தங்களுடைய எண்ணப்பாட்டுக்காகத்தான். ஆகவே பொது வேட்பாளர் என்பதும் தமிழருடைய ஒற்றுமை என்பதும் என்கின்ற விடயமும் வந்து ஒன்றல்ல. ஆகவே இந்த ஒற்றுமை சம்பந்தமாக சொல்கின்ற பொழுது சரத் பொன்சேகாவும் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், இவர்களது ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இந்த யுத்தம் நடைபெற்ற பொழுது திரு பொன்சேகா அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார், நான் பொதுமக்கள் யாரையும் கொல்லவில்லை, நாங்கள் புலிகளைத்தான் கொண்டிருந்தோம், ஆகவே இந்த நிலைமையில நீங்கள் எனக்கு வாக்களிக்க சொல்கின்ற பொழுது அப்போது இந்த கூட்டமைப்பிலே, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் அங்கம் வைத்திருந்தது, அதே போன்று புரட்சி இயக்கமும் அதிலே அங்கம் வைத்திருந்தது. அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவளித்தார்கள். இவ்வாறு எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஒற்றுமை என்கின்ற பெயரால் பகடைகளாக பயன்படுத்தியிருக்கின்றார்களே தவிர சரியான ஒரு இலக்கை தெளிவை பெறுவதற்கான அரசியல் இலக்கை அடைவதற்கான எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் பயன்படுத்தியிருக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம்.
கடலட்டை பண்ணைகளை அமைக்க எமக்கு அனுமதிகளை தந்து எமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த துறைசார் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஊர்காவற்துறை மெலிஞ்சிமுனை கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளனர்.
வணக்கம். நாங்கள் மெலிஞ்சிமுனை கடற்தொழிலாளர்களாகவும் சங்க பிரதிநிதிகளாகவும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே மேற்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வந்ததற்கான காரணம் எமது கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வெளிக்கொணர வேண்டும், அவருடைய வாழ்வாதாரத்துக்கான மாற்று ஈடான எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எமது கிராமம் மெலிஞ்சிமுனை ஊர்காவற்துறை கிராமமானது கிட்டத்தட்ட 500 தொழிலாளர்கள் உள்ளடக்கிய ஒரு கிராமம். அதிலே 2000 2500 மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றார்கள். அங்கே 60க்கும் மேற்பட்ட இயந்திர படகு என்ஜின் படகுகளும் வள்ளங்களும் உள்ளன. கிட்டத்தட்ட எல்லாமாக கடல் இயந்திரங்கள் 150க்கும் மேற்பட்டது இருந்தாலும் எங்களுடைய வாழ்வாதாரமானது இன்னும் நாளாந்தம் 400-300 ரூபாய்க்கே உள்ளது. ஏனென்றால் நான் கடத்தொழில் செய்கின்ற பகுதியானது சுமார் 2 கிலோமீட்டர் சுற்றளவே கொண்டது. அந்த பகுதியில் இன்றைக்கு 50-100 வருடமாக தொழில் செய்வதனால அந்த கடல் வளம் முற்றாக அற்றுப்போய் மாற்றீடாக எதையாவது செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நாளாந்தம் 200-300 ரூபாயே உழைக்கிறது மிகவும் பெரும் பெரும் போராட்டமாக இருக்கின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த அண்மை காலமாக அந்த மக்களை ஒரு குடும்பத்தை 3 குடும்பத்திற்கு ஒன்று என்ற விதியில அட்டைப்பண்ணை கோரி அதை கடத்தொழில் அமைச்சர் ஊடாக கோரி பிரதேச செயலகத்தினூடாக சிபாரிசு செய்யப்பட்டு நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளூடாக மேற்பார்வை செய்யப்பட்டு நாங்கள் விண்ணப்பித்திருந்தோம். அந்த வகையில இன்று எங்களுக்கு அந்த கடல் அட்டை பண்ணை வந்துள்ளது. சராசரியாக அதன் மூலம்தான் இனி எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும், எங்கள் மக்களுடைய காப்பாற்ற முடியும் என்ற ஒரு கடைசி நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்னுக்கு முதல் அட்டைப்பண்ணைகள் வந்த போதும் நாங்கள் சில இது பௌதிக பிரச்சனைகளுக்காக இதெடுத்தாலும் ஆனால் அதில் எந்தவித இடையூறும் எங்களோட பிரதேசத்துக்கு இல்லை என்ற அடிப்படையில் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அந்த அட்டைப்பண்ணை மேற்கொள்வதற்கான ஒரு வாழ்வாதார முயற்சியாக நான் கடைசியாக இறங்கி இருக்கின்ற இந்த வேளை சில விஷமக்காரர்கள் அவர்கள் எங்களை அதை மறைப்பு தடை செய்கின்றார்கள். குறிப்பாக தடை செய்வர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கான எந்தவித கஷ்டங்களும் இங்கே இல்லை. அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இந்த கடலை மட்டுமே நம்பி இருக்கின்றோம். கடலை இந்த எடுக்க எடுக்க கடல் வளம் முற்றாக குறைந்து போய்விட்டது. எந்த கடல் வளமும் இல்லை. ஆகவே எடுக்கிற இடத்துக்கு நாங்கள் போட்டு விளைய வச்சு அதன் மூலம் பலன் பெறலாம் என்ற அடிப்படையான திட்டத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இதன் மூலம்தான் இந்த 3000 மக்களை காப்பாற்ற முடியும். நாளாந்து நாங்கள் அந்த ஒவ்வொரு கிழமை லோன்களுக்காகவும் சமுத்தியை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலையை தள்ளப்பட்டிருக்கின்றோம். நாளாந்த வருமானம் எங்களுக்கு 200 300 ஆகியும் இல்லாமல் இருக்கின்றது. இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட கடற்கரையில அவ்வளவு படகுகளும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கும். மாதக்கணக்காக ஏற்றி ஏற்றி கிடக்கப்பட்டிருக்கு. தொழிலுக்கே போவதில்லை. என்னடா என்ன தொழில் செய்வதென்று தெரியாமல் இருக்கின்றது. எந்த தொழில் போனாலும் வெறும் வலையும் வெறும் கடலுமாகத்தான் இருக்கு. எந்த பகுதியும் நாங்கள் போகணும் ஏன்னா நாங்கள் நான்கு பக்கமும் தீவுகள் சூழ்ந்த ஒரு சின்ன சிறிய கடல் பகுதி, ஒரு குடா பகுதிக்குள் தான் நாங்கள் அந்த தொழிலை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அட்டை பண்ணை என்று தெரிவு செய்யப்பட்ட இடமானது கொக்குப்பட்டி என்ற நரியாம்பட்டி கொக்குப்பட்டி என்ற அந்த கடல் பகுதி களப்பகுதியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதிலும் வந்து ஒரு சிறிய பகுதி தான் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். கரை பகுதியிலிருந்து ஒரு 400 மீட்டர் தூரத்தில் தான் அந்த அட்டை பண்ணை இருக்கின்றது. ஆக எந்த மீன் வளத்துக்கோ எந்த இதற்கோ இடைஞ்சல் இல்லை. ஒரு பண்ணைக்கும் இன்னொரு பண்ணைக்கும் இடையில கிட்டத்தட்ட 100 மீட்டர் இடைவெளி இருக்கின்றது. அதால மீன்கள் தாராளமாக போய் இறங்கி ஏறி வரும். அதுல எந்த வித பாதிப்பும் இல்லை, எந்த வித தொழிலாளிகளுக்கும் இடைஞ்சல் இல்லை. அந்த கடல் பகுதியானது காலங்காலமாக நாங்கள் தொழில் செய்து வருகின்ற கடல் பகுதி. காலத்துக்கு முற்பட்ட காலத்து 50, 70, 80ஆம் ஆண்டு, 90ஆம் ஆண்டு, 95ஆம் ஆண்டுகளில் கடல் வளம் இருந்தது. தொழிலாளிகள் குறைவாக இருந்தார்கள். கடல் வளம் இருந்தது, தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கடல் பகுதியில 100 மீட்டருக்கு 100 மீட்டருக்கு சுற்றளவுக்குள்ள 20-25 படகுகள் நாங்கள் தொழில் செய்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல 2000 ரூபாய்க்கு நண்டு பட்டுதுன்னு சொன்னா அதை சுற்றி 50 போட்டு நண்டு வைக்க வேண்டியா இருக்கு அந்த 2000 ரூபாய்க்கு. ஆகவே எங்கட கடல் பகுதியானது எங்களுக்கு சொந்தமானது. நாங்கள் பயன்படுத்துகிற விதம் எங்களுக்கு உரிமையானது. நாங்களும் கடல் பகுதியில அக்கறை உள்ளவர்கள் தான், நாங்களும் கடல் வளத்தில் அக்கறை உள்ளவர்கள் தான், சுற்றுச்சூழல் அக்கறை உள்ளவர்கள் தான். எங்களுக்கும் அது இந்த தாற்பயம் விளங்கும். ஆக எந்த இடத்துல தடை செய்யப்பட்டா எந்த இடத்துல மீன் வளம் குறையும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்கள் இப்ப முதல் பாடு நாங்கள் யோசிச்சு நாங்கள் அப்படித்தான் மீன் வளம் தடை செய்யப்படும் என்று சில இடங்களை தடை செய்திருக்கிறோம். ஆனால் காலப்போக்கில் அது இப்போ அதுக்குரிய இடைவெளிகள் இருக்கிறது. அதனால எந்த தடையும் இல்லை என்ற அடிப்படையில தான் எல்லா ஒட்டுமொத்த தொழிலாளர்களின் கோரிக்கை 100 வீத தொழிலாளர்களின் கோரிக்கைக்குரிய ஆவணங்கள் இங்கே இருக்கின்றது. எல்லா தொழிலாளர்களின் கோரிக்கைக்கும் விருப்பத்துக்கும் ஏற்பதான் நாங்கள் அதை மேற்கொள்றதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் சுயமுயற்சியாக நாங்களே அதை முன்வந்து அமைச்சிடமிருந்து எல்லா இடமும் சென்று அதுக்குரிய அனுமதி பெற்றுக்கொண்ட இந்த வேளையில சில விஷமிகள் தங்களுக்கு அது இடைஞ்சூர், அந்த இடைஞ்சூராக இடையூறு என்று சொல்லுகின்ற இவர்களுமே எங்களோட ஊர்ல தொழிற்செய்கிறார்களும் இல்லை, எங்களோட ஊர் பகுதியை சேர்ந்தார்களும் இல்லை.
இல்லையா? அதுல அவரோட கூட நிற்கிற ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா 4-5 பிள்ளைகள் வெளிநாட்டுல நிற்கிது. அவையோட வருமானத்துக்கு எந்த வித குறைபாடும் இல்லை. எந்த பிள்ளையும் அவைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும் காசான்னு கேட்க இல்லை. எந்த பிள்ளையும் பசிக்குதுன்னு கேட்கா. அது எங்களுக்கு கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு அது அடிப்படை சராசரி மீனவனுடைய கஷ்டத்தை அடிப்படை மீனவன் தான் புரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவன் புரிஞ்சு கொள்ள முடியும். எங்களோட தொழிலை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமா அல்லது நாங்கள் இப்படியே வறுமை கோட்டுக்குள்ளே இருந்து செத்து போகணுமாங்கிறத நாங்கள் தான் தீர்மானிக்கணும். அவ எங்களுக்கு தேவையானது நாங்கள் கேட்கும்போது அதை தங்களோட சுயநலத்துக்காக தடை செய்ய வருகின்றவர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டியது தெரியாது. நேற்றைய தினம் பிரதேச ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதை 2 பேர் சொல்லி இருந்தார்கள். அது அட்டை பண்ண தடை செய்யப்பட்டது. அது சுற்றி ஒரு காரணம், அது சொல்லப்பட்ட எவரும் எங்களோட ஊரை சேர்ந்தவர்கள் அல்ல. அப்படி சேர்ந்திருந்தாலும் அவருக்கு எந்த வித கஷ்டத்திலும் துன்பத்திலும் கஷ்டமும் இல்லை. அவையோட வாழ்க்கையை அவையோட தங்கள் நிலையை உயர்த்தி கொண்டார்கள், தங்கள் தேவைக்கேற்ப வாழ்ந்து கொண்டார்கள். ஆனால் அடிக்கடி அடித்தட்டு மக்களாகிய நாங்கள் இன்னமும் அந்த பிரதேசத்திலே 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் கையேந்தி கொண்டு நிற்கிறோம். ஒரு கூலி இன்றைக்கு தொழிலாளிகள் அவ்வளோ தொழிலை விட்டுட்டு கூலி வேலைக்கு திரிகிறான். 500 1000 ரூபாய்க்கு ஒரு அரை நேர சம்பளத்துக்கு வேலைக்கு திரிகிற தொழிலாளர்களாக மாறப்பட்டிருக்கோம். நாங்கள் முற்றுமுழுதாக எங்களோட தொழில்கள் வளமின்றி போயிடுச்சு. எடுக்க எடுக்க கடல்ல இருக்குமா? இல்லை. ஆகவே நாங்கள் கடலை போட்டுட்டு அதன் மூலம் பெருகிற விஷயத்துல அதுல இருந்து நான் கொஞ்சம் எடுத்து எடுத்தா அந்த கடல் வளமும் பெருகும், எங்களோட தொழிலும் கொஞ்சம் முன்னேறும். இனி மாற்று தொழில் நாங்கள் வலையை போட்டு அடிக்கிறோம்னு சொன்னா எங்கட அந்த 101 அந்த 1 கிலோமீட்டர் கடல் பகுதிக்குள்ளதான் அம்பிகை நகர் தொழிலாளி தொழிற்சாளர்கள், புங்குடுதீவு தொழிலாளர்கள் அதுக்குள்ளே அந்த பெரிய கடற்பகுதி தான் போடுறார்கள். எல்லாரும் அந்த அந்த கடற்பகுதியில இல்ல, ஆழ்கடல். அந்த ஆழ்கடல்ல 150 போட் போக போக அதுல மீன் வளம் இல்லை. ஆகவே அந்த கடற்பகுதி யாருமே பயன்படுத்தாது. இப்போதைக்கு ஒரு குறைந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கும் அந்த அட்டைப்பண்ணை கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களும் ஏற்றுக்கொண்டு இந்த தொழிலை நாங்கள் எங்களுக்கு ஒரு அட்டைப்பண்ணை தாங்க, இதால ஒன்றும் இல்லை, அதில் வளம் இல்லை என்று கேட்டதுக்கு அவைகளுக்கும் அட்டைப்பண்ணையை கொடுத்து எல்லா தொழிலாளியும் உள்வாங்கி ஒரு பண்ணைக்கு 3 தொழிலாளர்கள் வீதம் எல்லா மக்களும் எல்லா தொழிலாளர்களும் வாழ வேண்டிய அடிப்படையில் பரந்துபட்ட சிந்தனையோடு நாங்கள் அதை மேற்கொண்டிருக்கோம். ஆனால் இதை தடை செய்வதற்கு சிலர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யோசிக்க வேண்டும், எங்களோட வாழ்வாதாரம் அடிப்படத்த வாழ்வாதாரம் எப்படி போயிருக்கணும். கிராமத்தில் வந்து பார்க்கணும், காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை படகு தொழிலுக்கு போயிருக்குது, அதில் எவ்வளவு வருமானம் வருது. மீன் சந்தையில போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை கிலோ மீன் வருகுதுன்னு. இதை விளைய கொண்டா தான் அந்த அடுத்த கட்ட தொழிலாளி என்ற கஷ்டம் விடும் இல்லை. ஆகவே நாங்கள் மாற்றீடாக இந்த அட்டைப்பண்ணையை தெரிவு செய்திருக்கிறோம். இந்த அட்டைப்பண்ணையால எங்களோட தொழிலாளிகளுக்கோ எங்களுக்கோ எந்தவித இடையூறும் இல்லை. அந்த கடல் பகுதியானது முற்று முழுதாக அட்டை வளத்துக்கு உரிய கடல் பகுதி. 95 2000 காலப்பகுதியில் குறைவான தொழிலாளர்கள் இருந்தாலும் நல்ல நிறைய அட்டைகள் விளைந்திருந்த காலப்பகுதி இப்பொழுது ஒன்றுமில்லை. என்னென்னு சொன்னால் எடுக்க எடுக்க குறைந்து விட்டது, முற்றாக இல்லாமல் போய்விட்டது. ஆகவே அந்த நிலைக்கு தள்ளக்கூடாது என்றும் நாங்கள் இந்த அட்டைப்பண்ணையால் குறிப்பாக பார்த்து யாழ் மாவட்டத்திலே நாவாந்துறை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டை என்ற கிடையாத காலம். இன்றைக்கு அட்டைப்பண்ணைகள் வந்தது மூலம் அந்த அட்டைப்பண்ணைகள் பீச்சு அந்த பகுதி முழுக்க அட்டை குடிக்கிறார்கள், விளைக்கிறார்கள், நல்லா வராங்க. நாங்கள் இன்னும் அந்த கீழ்மட்டத்திலே அடிமட்டத்திலே பொருளாதாரத்திலே பின்வாங்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு சில குடும்பங்கள் முன்னேறினாலும் 180 விதமான குடும்பங்கள் இன்னும் அந்த 100-200 தொழிலையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அட்டை பண்ணைக்கு எந்தவித இடையூறும் செய்ய வேண்டாம் என்றும் இதை நாங்கள் பெறுவதற்கு மேலும் அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்கி இதை பெற்றுத்தர ஆவணம் செய்ய வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கிறிஸ்தோ லக்ஷ்மன். எனது ஊர் மெலிஞ்சிமுனை ஊர்காவற்றுறை. அட்டைப்பண்ணைக்கு எதிராக நேற்றைய தினம் இருவர் பேட்டி கொடுத்திருந்தார்கள். அவர்களுக்கு பதிலளிக்கும் முகமாக இங்கு நாங்கள் இந்த ஏற்பாடு செய்து இன்று உங்கள் முன் நிற்கின்றோம். அவர்கள் கேட்டதுக்கு இணங்க அவர்கள் கேட்ட அத்தனைக்கும் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பாட்டில் உள்ளோம். ஆகவே முதலாவது அவர்களுடைய கேள்வி என்னவென்றால், அட்டைப்பண்ணைக்குரிய அனுமதியின்றி நாங்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்ததாகவும் அதில் அட்டை பண்ணை பாய்கிறதுக்கு அட்டைப்பண்ணை பாய்ந்ததாகவும் உருவாக்கினதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். அட்டைப்பண்ணைக்கு தகுந்த அனுமதிகளெல்லாம் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இங்கு நீரியல் வளத்துற சுதாகர் ஐயாவிடம் பெற்ற அனுமதி இருக்கிறது. மக்களால் தரப்பட்ட கோரிக்கை கடிதங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பண்ண தர வேண்டும் என்று கையெழுத்து தாங்களாக போட்ட பத்திரம் இருக்கிறது. நீரியல் வளத்துற நன்னீர் வளர்ப்பு திட்டம் தந்த வரைபடம் இருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் கொடுக்கப்பட்ட எந்தெந்த நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கிறோம்ன்றதை இங்கே அத்தனை நிறுவனங்களுடைய கடிதங்களும் இருக்கிறது. இப்படி எல்லா ஆதாரங்களையும் நாங்கள் பெற்றுக்கொண்டுதான் கடலில் நாங்கள் கால் வச்சிருக்கிறோம். அதுக்கு எதிராக நாங்கள் மக்களை குழப்புறதாகவும் எங்களோட ஊரில் படிக்காத பாமர மக்கள் இருக்கிறதாகவும் இவர்கள் நேற்றைய தினம் கூறினார்கள். ஒரு சமுதாயத்தில் பாமர மக்கள் என்று சொல்கிற அளவுக்கு எவரும் இல்லை. 30 வருஷங்களுக்கு முன்பு தான் படிக்காதவர்கள் இருந்தார்கள். இப்போ வீட்டுக்கு ஒரு பட்டதாரி, உயர்கல்வி படிப்பில் ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கு. அப்போ வீட்டுக்கு ஒரு பிள்ளைகள் இருக்கேக்குள்ள இவர்கள் இப்படியான ஒரு பதில்களை சொல்கிறார்கள். அதில் பேசியவர் தம்பாட்டியைச் சேர்ந்த ஒரு கடத்தொழிலில் சம்பந்தப்பட்டவர். அவருக்கு மெலிஞ்சுமுன மெலிஞ்சிமுனையில் வளர்க்கிற அட்டை பண்ணைக்கும் தொடர்பு எதுவும் இல்லை. அவர் அங்கே போய் இவர் சொன்னதை திருப்பி அவர் சொல்லி ஒரு மனுஷரை தரக்குறைவாக பேசுவதும் தகுதியற்ற வார்த்தைகளை ஊடகங்களுக்கு கொடுக்கிறதும் மனதுக்கு வேதனை அளிக்கிறது. அடுத்த பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அட்டை பண்ண அமைக்கிறதுக்கு எங்களுக்கு 90 பண்ண அமைச்சால தரப்பட்டிருக்கிறது. இந்த 90 பண்ணைக்கு உரிய அனுமதி கடிதம் எங்களிடம் இருக்கிறது. அதை தகுந்த நேரத்தில் நீங்கள் கேட்டால் நாங்கள் உங்களிடம் கையளிக்கிறதுக்கும் ஆயத்தமாக இருக்கிறோம். தம்பாட்டி முகவர் ஒரு ஆள் பேசினார், அட்டப்பண்ணைக்கு எதிராக பேச்செழுப்பினார். அந்த அட்டப்பண்ணைக்கு எதிராக பேசின அந்த முகவரும் அமைச்சரிடம் தனக்கு தம்பாட்டியில 50 பண்ண தர சொல்லி முதல் அமைச்சரிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் கதைச்சு பேசி அலசி ஆராய்ஞ்சு உங்களிடம் அதற்கு உங்களுக்கு அதுக்கு தகுந்த இது சொல்லுகிறோம் என்று சொல்லி சொன்னது. அந்த கேட்ட உடனே தானே கதை தர இல்லை என்ற அந்த ஒரு ஆதங்கத்தில் இப்படியான பண்ண வார விடயங்களை இதுகளை எல்லாத்தையும் அவர் தடுத்தென்றிருக்கிறார். அடுத்ததாக எங்கட ஊரோட ஒரு நிலப்பாட்டை எடுத்து பார்த்தா நாங்கள் கஷ்டப்பட்ட ஒரு பின்தங்கிய கிராமம். எல்லா இடத்துலையும் அட்டை பண்ண வளர்க்குறாங்க. எங்களை சுற்றி வர இருக்கிற தீபகத்திலே எல்லா இடத்துலையும் வளர்க்குறாங்க. ஏன் நாங்களும் அந்த அட்டைப்பண்ணியை உருவாக்கி அதில் இருந்து ஒரு முன்னேறினா உங்களுக்கு என்னத்துக்கு ஏன் தடை? உங்களுக்கு நாங்கள் அதால் என்ன கஷ்டம் தாரோம்? ஒரு களங்கண்டி பாயிரத்துக்கு ஒருதனுக்கு 9 பாடு வேணும், 8 பாடு வேணும், 7 பாடு வேணும். அரசாங்கத்துக்கு நீங்க அதால என்ன வரி செலுத்துறீங்க? அட்டப்பண்ண அந்த களங்கண்டிக்கு உங்களுக்குரிய அனுமதி பத்திரம் இருக்கா? எங்களை பண்ணைய பாய வேணாம்னு சொல்றோம், நீங்க சரியான நடைமுறையில நீங்க நடக்கிறீங்களா? அப்படியான ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ரெண்டா ஒரு சட்டம், அரதேசி பரதேசிக்கு ஒரு சட்டம். நான் இங்கே எனக்காக வாதாட வர இல்லை, என்ன அதில் அவதூறாக கதைச்ச தண்டத்துக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். அட்டப்பண்ண இன்னும் மற்ற மற்ற ஆட்கள் தான் அதில் செய்தன்றிருக்கணும். நான் இந்த அட்டப்பண்ணி எடுத்து கொடுக்க வேணும், இந்த மக்களுக்கு ஒரு நல்லதை செய்ய வேணும், என்னால் வேண்டிய உதவியை செய்ய வேணும் என்றதுக்காகத்தான் 4 மனுஷர்கிட்ட நானும் தெரிஞ்சு கை நீட்டி ஐயா இதை பெற்று தாருங்க, இதை தாருங்க அள்ளுங்கண்டு நாங்கள் எல்லா இடமும் ஓடி திரிஞ்சு கேட்கிறோம். நான் வாழ்றதுக்காக இல்லை, நீங்க வாழ்றதுக்காக எல்லாம் ஏற்பாடும் உங்கள்கிட்ட இருக்குது. மற்ற மக்களையும் கஷ்டப்படுற மக்களையும் திரும்பி பாருங்க. எங்கட கிராமத்தை நீங்க இவ்வளவு கேவலமா கதைக்கிறீங்க. எங்கட கிராமத்துல படிக்காத மக்களா இருக்கணும். ஒரு சரி ஒரு சபை பேச்சில் ஒரு மேடையில பேசக்குள்ள நீங்க எப்படி பேசுறன்றது இல்லையா? அதுக்கண்டு ஒரு சபநாகரிகம் இல்லையா? இந்த பண்ண வைக்க வேணாம்னு சொல்ற இந்த நபரும் முதல் அட்டை பண்ண வச்சவர், 2 அட்டை பண்ண வச்சிருந்தவர்.
அப்போ நீ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவருக்கு ஒரு நியாயமா? அப்போ நீங்க வச்சிருக்கல, அட்டை பண்ண வச்சிருக்கல, இது மக்களுக்கு இடக்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிய இல்லையா? அன்றைக்கு நீங்க அதை இடக்கன்னு சொல்லி நீங்க நினைச்சிருந்தால் இன்றைக்கு நீங்க சொல்றது சரியென்று நாங்க உங்களுக்கு பின்னுக்கு வந்திருப்போம். நான் கணக்கை உங்களுக்கு கதைச்சு கரைச்சலை தர விரும்ப இல்லை. நான் சொல்ல வந்தது இங்க என்ற சமுதாயத்துக்கு இந்த அட்டை பண்ண வேணும். அமைச்சரால் தரப்பட்டது. அத்தனை பேருடைய அனுமதியும் நான் பெற்றிருக்கிறேன். போய் அத்தனை பேர்ட்ட அனுமதியையும் பெற்றிருக்கிறேன். எல்லா ஆதாரத்தோடையும் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஊடகங்களுக்கு சொல்கிறேன், எங்களுக்கு இந்த அட்டைப்பண்ணியை பெற்று தாரதுக்காக நீங்கள் வழிமுறை எங்களுக்கு ஒரு வழியை காட்டி எங்களை இதில் எங்களோட குரலை நீங்கள் இதில் நான் கதைக்கப்பட்டதை எதையும் வெட்டி கொத்தி போட வேணாம். நான் இதில் கதைச்சது அவ்வளவும் மற்ற மக்களுடைய காதில் போய் கேட்கக்கூடிய மாதிரியாக நான் ஒருவருக்கும் எதிராக வர இல்லை, ஒருவருக்கும் எதிராக வர காதில் போய் சேரக்கூடிய மாதிரியாக நீங்கள் இதை ஒலிபரப்பு செய்து வைங்கன்னு சொல்லி எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனது பேர் யோசை மரியதாஸ், கிராமிய கடத்தொழிலாளர், கிராமிய அபிவிருத்தி முகவராக வந்திருக்கிறேன். அனைத்து புலம்பெயர்ந்த மக்களுக்கும் எனது வணக்கம். நீங்கள் வந்து இந்த அட்டைப்பண்ணைக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே இருந்து நானும் அறிகிறேன், கண்டு கொண்டிருக்கிறேன். நீங்கள் வந்து 82ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்த நீங்கள் இந்த நாட்டில் வாழக்கூடிய சூழல் இல்லையன்று இப்போ நீங்கள் போய் இப்போ வந்து வந்து எங்களுக்கு என்னதை நாங்கள் சொல்கிறோன்னு தெரியாமல் இருக்குது. படம் காட்டிக்கொண்டு போகிறீங்க. உங்களுடைய வருகையில் எங்களுக்கு சந்தோஷம். எப்படி என்றால் நீங்கள் வாரீர்கள், நாங்கள் உறவுகள் ரெண்டு வாரம் அந்த உறவு முடிஞ்சு போகும். எங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து எங்களோட ஊர் வளர்ச்சிக்கோ எங்களோட புள்ளிகளோட வளர்ச்சிக்கோ எந்தவித உதவியும் உங்களாலே இல்லை, ஈடு மாற்று ஈடாக எதுவும் நீங்கள் தந்ததாக தெரியவில்லை. இப்போ ஒரு எல்லா சமுதாயமும் கூடி எல்லா நாட்டில் உள்ள மக்களெல்லாம் கூடி ஒன்று சேர்ந்து இந்த படிக்கிற புள்ளிகளுக்கு ஏதோ உதவி செய்கிறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதுகளால் புள்ளிகள் வளருதுன்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தான் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு கஷ்டம்தான் வந்து கொண்டிருக்கும். எங்களையும் வளர விடுங்க, எங்களையும் கொஞ்சம் வளர விடுங்க. நீங்கள் அங்கே இருந்து கொண்டு இங்கே இருந்து வாழ சூழலில் அங்கே போய் நின்று கொண்டு பாரம்பரியம் பாரம்பரியம் என்று கற்றுக்கிட்டு இருக்குங்க. பாரம்பரியத்தை பற்றி என்னன்னு சொல்கிறது நாங்கள்? இப்போ நீங்கள் அங்கே இருந்து கொண்டு சொல்லுறீர்கள் பாரம்பரியம், உங்களோட அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு காப்பாற்றுங்க. மீன்பிடி மீன்பிடியான்னு மீன்பிடி மீன்பிடியாண்டா இப்போ எந்த பிள்ளையும் மீன் பிடிச்சோன்னு தான் இருக்கு. எங்கள் பேர பிள்ளையும் மீன் பிடிக்கத்தான் வேணுமா சொல்லுங்க? இந்த பேர பிள்ளையும் மீன் பிடிக்கத்தான் வேணுமா? அப்போ இதுக்குத்தான் அன்றைக்கி அபிவிருத்தி என்று அங்கேருந்து அபிவிருத்தி குழு ஒன்று சேர்ந்து போட்டு எங்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்கிறீர்கள், காசு அனுப்புறம் செய்யுங்க.
இப்போ நாங்கள் வந்து உங்களோட ஒன்று கேட்குறோம், நாங்களும் எங்களையும் வாழ விடுங்க. மற்ற மற்ற ஊர்கள்லையும் நல்லா தான் இருக்கிறாங்க. அரசாங்கத்தார வாழ்வாதாரத்தை மறிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்குது, அனுமதி இருக்குது? நீங்கள் வாழ் சூழலில் தான் நீங்கள் போன, நீங்கள் அந்த இருக்க வேண்டியது தானே. அப்படி ஒன்று செய்ய வேணுமா இருந்தா நீங்கள் குடும்பத்தோட இடம் பெயர் இங்கே வாருங்க. நீங்கள் குடும்பத்தோட அந்த இடத்துல இருந்து சிட்டிசனை பெற்று இங்கே வந்து எங்களோட மீன் பிடிக்க போகணும், எங்களோட வாழ போகணும். அப்படி அன்று இருந்தீங்களா இருந்தா வரவேற்கிறோம். தேவையில்லாமல் அடுத்த அடுத்த பரம்பரை சமுதாயம் அடுத்த வழியில் ரெண்டு வராதீங்க. நாங்களுக்கு பெரிய மனக்கசமாக.
என்னென்னு சொன்னால், இந்த அட்டைப்பண்ண சம்பந்தமாக சில பேட்டிகள் வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு தனிநபரால் கிளறி விடப்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து ஒரு பிரச்சனைக்கான பேட்டியை கொடுக்குற போது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தாக்கி பேசுகிறன்றது உண்மையிலே அது சப நாகரிகத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அந்த வகையில் வந்து இப்போ வேறு வேறு சங்கங்களுக்கு இவர் தகவல் கொடுத்து தான் இந்த பிரச்சனை கிளறி விடப்பட்டது. உண்மையிலேயே சின்னமடு பிரச்சனை தொழிலாளிகளுக்கும் எங்களோட துறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்க இது அவைக்கும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி தம்பாட்டி கடல் பகுதிக்கும் எங்களோட கடல் பகுதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா அந்த கடல் பகுதியில் ஆரம்ப காலத்திலே தொழில் செய்து கொண்டிருக்கிறது மெலிஞ்சிமுனையை சேர்ந்த கடல் தொழிலாளிகளும் அம்பியநகர் தொழிலாளிகளும் இப்படி தான் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ நாங்கள் அட்டை பண்ண பாயிற இடம் வந்து எந்த ஒரு மீன் வளத்துக்குமோ எந்த ஒரு தொழிலாளிக்குமோ சகல இடம் இல்லை. அப்போ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பேட்டியில் கொடுக்கப்பட்ட வந்து தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொல்லி, உண்மையிலேயே அது தடை செய்யப்பட்ட தொழிலாக இருந்தால் இன்றைக்கு இந்த யாழ் மாவட்டத்துக்குள்ளேயே அட்டைப்பட்டி எல்லாம் இருந்திருக்காது. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழில் தான் தொழில். தடை செய்யப்பட்ட தொழிலை இன்னும் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான முடிவை யாருமே எடுத்ததில்லை. விரும்பினான்னு சொன்னால் நீங்கள் இந்தியன் ரோலர் வாரான் அவனை நீங்கள் மறைக்கலாம், லைட் அட்டை குடிக்கிறாங்களா அவங்கள மறைக்கலாம், சுருக்கு வேறு எடுக்கிறாங்களா அவங்கள மறைக்கலாம். இப்படி மறைக்கிறதுக்கான மக்களோட வாழ்வாதாரத்தை தடை செய்கிற தொழில்கள் எத்தனையோ இருக்குது, அதுகளை நீங்கள் மறைக்கலாம். ஆனால் இந்த அட்டை பண்ணையால் வந்து மீனுக்கோ எதுக்குமே எந்த விதமான தடையும் இல்லை. உண்மையிலே இந்த மெலிஞ்சி முனை கிராமத்திலேருந்து வெளிநாட்டுக்கு போன உறவுகளுக்கு நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் உங்களுடைய உதவிகள் சில சில குடும்பங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனால் இன்னும் கிடைக்காத எத்தனையோ மக்கள் இங்கே இருக்கணும். அவைகளும் வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த வேணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நாங்கள் மாற்று வழி தான் செய்யணும். ஏண்டா நீங்கள் போன காலப்பகுதியிலேருந்து இந்த காலப்பகுதி வரைக்கும் கடலுடைய வளம் வந்து மாறுபட்டிருக்கு. அப்போ வந்து குறுகிய வலையை போட்டு பெருந்தொகையான மீன் பிடிச்ச காலம் அந்த காலம். ஆனால் இப்போ வந்து பெருந்தொகையான வலையை போட்டாலும் ஒரு குறுகிய அளவு தான் சம்பாதிக்க முடியும். இப்போ இதனால் வந்து இப்பத்திய வாழ்வாதார அடிப்படையில் பொருளாதார பிரச்சனையால் எங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்த முடியாது. அதுக்கு வந்து கண்டிப்பாக பணம் தேவை. பணம் தேவைன்னு சொன்னால் எங்களுடைய தொழிலை வந்து நாங்கள் மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைக்கணும்னு சொன்னால் இன்றைக்கு இந்த அட்டைப்பண்ணை சம்மந்தம் யாழ் மாவட்டத்துக்கு நீங்கள் இந்த அட்டைப்பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க தயவு செய்து யாழ் மாவட்டத்துக்குள்ள வந்து பாருங்கள். அட்டைப்பண்ணை வச்சிருக்கிற ஒரு நபரை சந்திச்சு நீங்கள் கேளுங்க, இந்த அட்டைப்பண்ணையால் லாபம் இருக்கா நட்டம் இருக்கா என்னது நீங்கள் கேளுங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு தடவை இந்த அட்டைப்பண்ணையை செய்ய விடுங்க. இதால் வந்து கடலுக்கோ அல்லது மக்களுக்கோ ஏதாவது பாதிப்பு வந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கொள்கிறோம். சரி, ஒரு தடவை நீங்கள் தந்து அந்த அட்டைப்பண்ணை நாங்கள் செய்யாமல் நீங்கள் கோஷம் போடுறது எந்த நியாயம் இல்லை. மற்ற இன்னொரு விடயம் வந்து இப்போ கடல் பிரதேசத்தை வந்து ஒரு தனி நபர் வேறு சங்கங்களை கிளப்பி விட்டு இது உங்களுக்குரிய கடல், இது எங்களுக்குரிய கடல் என்றால் அவர் எல்லையை பிரிக்கிற ஒரு பிரச்சனை தான் இப்போ பார்த்துருப்பே ஒழிய மற்றும்படி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான விஷயத்தை அவர் பார்க்க இல்லை. மற்றது அடுத்த ஜென்ரேஷனை பாதுகாக்கணும்னு சொன்னால் அடுத்த ஜென்ரேஷனை வளர்க்கணும், அடுத்த ஜென்ரேஷனை பார்க்கணும்னு சொல்லி இங்கே கடல் வளத்தை பாதுகாருங்கன்னு சொல்லி சொன்னால் இருக்கிற ஜென்ரேஷன் என்னத்தை சாப்பிட்றது, இருக்கக்கூடிய மக்கள் என்னத்தை சாப்பிட்றது? அடுத்த ஜென்ரேஷனை பாதுகாக்கணுன்ற தேவை இருந்தாலும் இப்போ இருக்கிற மக்களுடைய பசியை போக்குறதுக்கு என்ன வழி? அதுக்கு நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்களா? இல்லை. அப்போ எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் தான் உயர்த்தணும். அப்போ அதுக்கான முடிவை தான் இப்போ நாங்கள் இந்த அட்டைப்பண்ண சம்மந்தமாக நாங்களும் வாழ்க்கையை உயர்த்தணுன்றதுக்காக தான் வந்திருக்கோம்.